இந்த மருமக வந்தாலும் இந்த பாத்திரம் விளக்குற வேலை ஓய மாட்டிக்கி. நம்மளே தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. அவ எனக்கு என்னன்னு கண்டுக்க மாட்டிக்கா. என்ன செய்ய, நம்ம வாங்கி வந்த வர அப்படி போல. ஒன்னொன்று மருமகெல்லாம் வந்து எப்படி வேலை பார்க்குறது, இவ எனக்கு என்னன்னு திரியிறா. ஒன்று ஒன்றையும் சொல்லியா செய்வாக.
எத்தே என்னையும் எழுப்பிருக்கலாம் தே, நீங்களே எவ்வளவு வேலை தான் பாப்பீங்க. தள்ளுங்க தே, நான் பாத்திரம் விளக்கி போடுறேன்.
ம் ஆளை பாரு ஆளை, பாத்திரம் விளக்குறான் பாத்திரம். தூங்கி எந்திரிச்சு அப்படியே கொடுவா வாய் மூஞ்சி கூட கழுவல, அப்படியே வந்து நிற்கா. இதில் நான் பாத்திரம் பூரா விளக்கிட்டு நாலு பாத்திரம் கிடக்கு, அதை விளக்குறாளாம். அதை விளக்கிட்டு அவன் என் மையன் வந்தோடனே அப்படியே அசுன்னு பாத்திரம் பூரா விளக்குற மாதிரி அவன்கிட்ட நடிப்பை போடுறது நடிப்பை.
எத்தே உங்களை தான் தே, உங்களை தான் சொல்றேன். தே தண்ணியை பூரா இப்படி திறந்து விட்டுட்டே நிக்கிறியே தே, தள்ளுங்க தே, நான் விளக்குறேன். என்ன இப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் நல்லா விளக்கு தே, எனக்கு பாத்திரம்லாம் நல்லா கழுவ தெரியும்.
பரவாயில்ல மருமகளே, அத்தையே விளக்கிக்கிடுறேன். நீ போய் குளிச்சுட்டு வந்து டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடு.
அத்தை இவ்வளவு நல்ல ஊரா இருக்காங்களே, பரவாயில்ல. இந்த மாதிரி அத்தை கடிக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணுமாக்கும்.
யாத்தே வாச தெளிச்சு கோலம் போட்டிருப்பான்னு வந்தா அதுவும் போடலையா? அதுக்குள்ள கிச்சன்ல வந்து நான் வளர்க்குறதே பாத்திரத்தை. பொம்பளை வாசலை தெளிச்சு கோலம் போடக்கூடாது. மூஞ்சில வெயில் அடிக்க வரைக்கும் தூக்கம் கேக்குது, தூக்கம். என்ன செய்ய, எல்லாமே என் மாவன் கொடுக்குற இடம்.
எத்தை குடுங்க தே, நான் கூட்டி விட்டு வாச தெளிச்சு கோலம் போடுதேன்.
மருமகளே பரவாயில்ல மருமகளே, மருமகளே நான் கூட்டிக்கிறேன். உன்னைய போய் குளிச்சுட்டு சாப்பாடு தானே சாப்பிட போக சொன்னேன். டிஃபன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அத்தை, போப்பா போய் சாப்பிடு குளிச்சுட்டு.
இல்ல தே, நீங்க எவ்வளவு வேலை தான் பாப்பீங்க, பாத்திரம் விளக்கணுக்கு வேண்டாம் முடியத்தே. நான் கூட்டுறேன் தே, நீங்க போங்க தே, கூட்டிட்டு போய் குளிக்கிறது.
மருமகளே சொல்றதை கேளுப்பா. நீ இன்னும் குளிக்காம இருக்க, குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும், போய் குளிச்சுட்டு வா. அத்தை சூடா ஹாட் பாக்ஸ்ல இட்லி எடுத்து வச்சிருக்கல, போ.
அத்தை உங்களை மாதிரி ஒரு அத்தை கிடைச்சதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க அத்தை, நல்லா இருப்பீங்க.
என்ன சீனியம்மா, புது மருமக வந்ததுல இருந்து உனக்கு வேலையே இல்லை போல, எல்லா வேலையும் அவளே பாத்துக்கிடுவா போல. பரவாயில்ல, நல்ல மருமகளா இருக்கா.
ஏ ராக்காயி, நீ வேற ராக்காயி. ஒரு பொருளை இங்கிட்டு கிடக்கிற பொருளை அங்கிட்டு எடுத்து போட மாட்டிக்கா. ஒரு பாத்திரத்தை சொல்லு, பாத்திரத்தை ரெண்டு பாத்திரத்தை விலைக்கு போடக்கூடாத பொம்பளை. வாச கூட்ட மாட்டிக்கா, எதுவும் செய்ய மாட்டிக்கா. அவ்வளோ ஒரு பொம்பளை தானா.
என்னடி சொல்ற? நான் பார்க்கும்போது உன் மருமகன் நல்லா பொறுப்பா இருக்க மாதிரிலாம் தெரியுதா?
நீ வேற அம்புட்ட ஆக்ஷனு. என் மாமன் முட்டை அப்படிதான் ஆக்ஷன் பண்ணிட்டு தெரியவா. ஒரு வேலை பார்க்க மாட்டா, வேலைக்கு கல்லியவ. எல்லாம் என் மாமன் கொடுக்குற இடம் எல்லாம் என் தலை எழுத்து. என்ன சொல்ல சொல்ற?
எத்தே ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நாங்களும் நம்புறோம். அப்புறம் நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Jigarthanda cartoon சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். உங்களோட சப்போர்ட்டை எப்பவுமே நீங்க கொடுக்கணும். அதனால நீங்க எங்களோட வீடியோல பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோ வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடை பெற்றுக் கொள்வது உங்கள் நெட்டவள்ளி. பாய்.